வணக்கம் நேயர்களே, news and views வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. news and Viewsல இன்னைக்கு நாம ஒரு நான்கு விஷயங்கள் குறித்து பேச போகிறோம். முதலாவதாக பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அதானி விவகாரம், gautam adani அவர்கள் குறித்த அந்த வாரண்ட் பிரிக்க பிறப்பிக்கப்பட்ட செய்தி பெரிய அளவில் நேற்று முதல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. சூரிய சக்தி விநியோக ஒப்பந்தம் தொடர்பாக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக அந்த குற்றச்சாட்டு குற்றச்சாட்டை எழுப்பியிருப்பது அமெரிக்க நீதித்துறை மற்றும் பரிவர்த்தனை ஆணையம். அதுபோக அமெரிக்க நிறுவனங்கள் இது தொடர்பாக கிட்டத்தட்ட இர அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் கோடி அளவிற்கு நிதி திரட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை சுட்டிக்காட்டி குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கிறது. இது நேற்று பெரிய அளவில் விவாதத்திற்கு உள்ளானது. ராகுல் காந்தி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உடனடியாக செய்தியாளர்களை சந்தித்து தன்னுடைய விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்கிறார். மிக குறிப்பாக அதானியை பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஹிண்டன்பர்க் அறிக்கை கடந்த ஆண்டு இதே போன்று கடந்த கடந்த ஆண்டு இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அது வெளியான பொழுது அதற்கு பிறகு ஒரு பெரிய நடவடிக்கை எதுவுமே நடக்கலை. தொடர்ந்து இப்பொழுது அமெரிக்கா இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது, வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்த விஷயங்களை எல்லாம் வெளிப்படுத்த பிறகும் கூட இனியும் தாமதிக்காமல் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, கைது செய்ய முடியுமா அதானி, இது போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பி ராகுல் காந்தி அவர்கள் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு விஷயங்களை முன்வைக்கிறார். எனவே இந்த விஷயம் வெளியான பிறகு, இந்த குற்றச்சாட்டு வெளியான பிறகு அதானி குழுமத்தினுடைய அந்த பங்குகள் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்ததை, பங்கு சந்தைகளில் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்ததையும் பார்க்க முடிகிறது. சரி, இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு நிறுவனத்திடமிருந்து பதில் அப்படின்னு பார்த்தீர்கள் என்று சொன்னால், குற்றம் நிரூபிக்கப்படும் வரை நாங்கள் நிரபராதிகள் தான் என்ற ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக நாங்க எந்த நாட்டிலும் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் எங்கள் நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது, இருந்து கொண்டு இருக்கும். எனவே இதை நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என்ற ஒரு பதிலை அவர்கள் அங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது அந்த அறிக்கையின் மூலமாக அதானி நிறுவனம் அதற்கான பதிலை சொல்லியிருக்கிறது. இது குறித்த ரொம்ப விரிவான தகவல்கள் பத்திரிகையில் இருக்கு. நம்ம வந்து ரொம்ப மேலோ மேலோட்டமாக அப்படின்னு சொல்றது ரொம்ப அடிப்படையான செய்தியை புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் மட்டும் சொல்றோம். எனவே இந்த விவகாரம் அப்படிங்கிறது வந்து அமெரிக்க நிதித்துறை பரிவர்த்தனை மைய ஆணையத்திலிருந்து வந்திருக்கணும் இன்னும் கூடுதல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர், புதிய அதிபர் பதவியேற்க இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் இது இந்திய அமெரிக்க உறவுகளுக்கிடையே என்ன விதமான ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பன போன்ற பல்வேறு கேள்விகளை அடுக்கிக்கொள்ளே செல்லக்கூடிய அளவில் இந்த விவகாரம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதானி நிறுவனத்தை பொறுத்தளவில், அவங்க குழுமத்தை பொறுத்தளவில் பிற நாடுகளில் அவர்கள் சந்திக்கக்கூடிய பல சட்ட சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனோட தொடர்ச்சியாகவும் இதை பார்க்க முடிகிறது. இலங்கையில் இது போன்ற ஒரு சட்ட சிக்கலை அவர்கள் சந்தித்தார்கள். ஆஸ்திரேலியாவில் இது போன்ற ஒரு பிரச்சனை ஏற்படுது, மிகப்பெரிய போராட்டமெல்லாம் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது இந்த விவகாரத்திற்கு, நேற்று நடந்த அந்த விவகாரத்திற்கு பிறகு கென்யா அதானி குழுமத்தினுடன் அந்த ஒப்பந்தங்களை எல்லாவற்றையும் ரத்து செய்வதாக வெளிப்படையாக அறிவிக்கிறது. எனவே இந்த விவகாரம் மிகப்பெரிய அளவில் இன்னும் கொழுந்து விட்டு எரிகின்ற பொழுது பிற நாடுகளோடு இருக்கக்கூடிய அந்த உறவுகள் குறித்த பரிசீலனைக்கும் இது இட்டு செல்லக்கூடிய ஒரு ஆபத்தும் இருக்கிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு செல்லும் என்பதை நம்ம வந்து நிச்சயமாக பொறுத்திருந்தார் பார்க்க வேண்டும். எனவே இந்த அதானி விவகாரம் வந்த பிறகு கூட அதோடு தொடர்புடைய மாநிலங்கள், ஏன்னா சொல்றாங்களா அரசு அதிகாரிகள் சொல்லும் பொழுது இங்க மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள் தொடர்புபடுத்தி சொல்லப்பட்டதோ அது குறித்த தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. இங்க மின்சாரத்துறை அமைச்சரை பொறுத்து செந்தில் பாலாஜி இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது கடந்த மூன்று ஆண்டுகளாக அதானி குழுமத்தோடு நாங்கள் எந்த விதமான ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை என்ற ஒரு விளக்கத்தையும் அவர் கொடுத்திருக்காரு. ஏன்னா இது அடுத்தடுத்து போக போதான் என்னுடைய என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். எனவே இது இது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த விவகாரம் இப்போது வரை பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் rajinikanth ஐ சந்தித்து பேசிய அந்த விவகாரம் பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஏன்னா இவர்கள் சந்திப்பு வந்து ஒன்று பெரிய விஷயமா அப்படின்னா பெரிய விஷயம்தான். ஏன் என்றால் ஒரு எதிர்த்தரப்பில் கடுமையான வாதங்களை முன்வைத்தவர் திரு சீமான் அவர்கள். எதிர்த்தரப்பில் இருந்து கொண்டு அப்படின்னு சொன்னால் திரு rajinikanth அவர்கள் கட்சி தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டக்கூடிய அந்த காலகட்டம், அதன் பிறகு அவர் மீது அவர் வைத்த அந்த விமர்சனங்கள், அவர் தமிழ்நாட்டை அவர் ஆளக்கூடாது என்று ஆளுவதற்கான தகுதி இல்லை என்ற போல ஒரு கடுமையான ஒரு சொற்களை எல்லாம் பயன்படுத்தி கடும் விமர்சனங்களை முன்வைத்தவர் திரு சீமான் அவர்கள். அதாவது தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்பதை அவர் சொல்லி கடுமையான வாதங்களை முன்வைத்த ஒரு காலகட்டம் உண்டு. எனவே இப்படி ஒரு எதிர் மனோநிலையில் இருந்த ஒருவர் rajinikanth அவர்களை சென்று நேரடியாக சந்தித்தது அப்படிங்கிறதா அங்கே முக்கியத்துவம் இருக்கு. ஏன்னா கமல் அவர்கள் கட்சியை தொடங்கிய பொழுது தான் சந்திக்க வருகிறேன் ஒவ்வொருத்தரையா போய் சந்திச்சார். கமல் அவர்கள் கட்சி தொடங்கிய போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் கேரளாவில் முதல்வர் பினராயி விஜயன் உட்பட தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து அவர் நேரடியாக சந்தித்து ஒரு வாழ்த்து பெறுதல் போன்று இருந்தார். அப்போது திரு சீமான் அவர்களை சந்திப்பதற்கான நேரம் கேட்ட பொழுது திரு சீமான் என்ன சொன்னார், நீங்கள் என்னுடைய வயதில் மூத்தவர், கலை உலகில் முக்கியமானவர், இப்போ அரசியலுக்கு வந்தாலும் கூட நீங்கள் என்னை வந்து சந்திப்பது சரியாக இருக்காது, நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரு சீமான் கமல் அவர்கள் நேரடியாக போய் சந்தித்த அந்த காலகட்டம் உண்டு.
ஆனால் வந்து அவர் அவர் கமலை அவருடைய அதான் என்ன சொல்றது கொள்கை ரீதியாக அவருடைய சித்தாந்த ரீதியாக சில எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட அவர் கமல் தமிழர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு சமரசமான ஒரு போக்கு அவரிடம் இருந்தது. பின்னால் அரசியல் எதிர்த்தார். ஆனால் ரஜினி அவர்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ரஜினியுடைய அரசியலை ஒருபோதும் அவர் ஏற்கவில்லை. இந்த நேரத்துல இந்த பின்னால் இருக்கக்கூடிய இந்த பின்னோக்கி கொஞ்சம் பார்க்கின்ற பொழுது, இந்த அரசியல் எல்லாம் உற்று நோக்கின்ற பொழுது, இப்போது இந்த சந்திப்பு என்னன்னா ஏன் இந்த சந்திப்பு என்று ஒரு கேள்வி எழுகிறது. செய்தியாளர்கள்ட்ட கேட்குறாங்க, திரு சீமான்ட்ட கேட்கின்ற பொழுது இது மரியாதை நிமித்தமான ஒரு அன்பு நிமித்தமான ஒரு சந்திப்பு தான். ஆனால் நாங்கள் எல்லாமே பேசணும், பல விஷயங்கள் குறித்து, சினிமா குறித்து பேசணும், அரசியல் குறித்துலாம் பேசணும். ஆனால் அதை தாண்டி வேற எதுவும் இந்த சந்திப்பில் இல்லை அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடங்களுக்கு மேலே அந்த சந்திப்பு நீடித்திருக்கிறது. எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஆனால் என்ன பேசணுங்க, எல்லாவற்றையும் நாங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லிவிட முடியாது என்ற ஒரு பதிலையும் முன்வைத்திருக்கிறார். எனவே திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய பிறகு ரஜினி விஜய் ரசிகர்களுக்கு இடையிலான அந்த மோதல் போக்குகள்லாம் இருந்து கொண்டு கூடிய காலகட்டத்தில் ஆரம்பத்தில் விஜய் கட்சி தொடங்க போகிறார் என்று சொல்லும்போது வரவேற்ற திரு சீமான் அவர்கள் அதற்கு பிறகு கடுமையான எதிர்ப்பை விஜய் மீது வைத்துக் கொண்டு கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த சூழலில் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ஒன்றோடு ஒன்று ஏதேனும் ஒரு தொடர்பு இருக்குமா என்ற ஒரு சந்தேகம் இயல்பாக எழுகிறது. அந்த சந்திப்புக்கான காரணமும் கூட இன்னும் பின்னாட்கள் வர வர தெரிவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்ததாக திரு திருமாவளவன் அவர்கள் குறித்த தொடர் செய்திகள், தொடர் விமர்சனங்கள் இப்போ இந்த வாரம் கூட தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பழனி முருகன் கோவில் சென்று அவர் வழிபாடு செய்த விஷயம் குறித்து கூட இணையதளங்களில் பெரிய அளவில் விவாதமாக மாறி இருந்தது. இன்னொரு பக்கம் பரவாயில்ல, அவர் போய் தரிசனம் பண்ணதில் என்ன தவறு இருக்கிறது, இந்த ஒரு பக்கம் விமர்சனங்கள் வைத்தாலும் கூட அவரை வரவேற்கிறோம், இது போன்ற தரிசனம் இந்து கோவில்களில் சென்று அவர் வழிபடுவதை நாங்கள் வரவேற்கிறோம் என்ற ஒரு பதிவுகளை நம்ம பார்க்க முடிந்தது. அது அல்லாமல் நாம் இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக இருப்பது, தொடர்ந்து அவர் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதாவது கூட்டணி குறித்த விளக்கங்கள் தொடர்ந்து அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். திமுக கூட்டணி நாங்கள் தொடர்ந்து நீடிக்கிறோம் என்ற ஒரு விஷயங்களே அவர் தொடர் தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்புகளும் சரி, அதனுடைய மேடைகளையும் சரி, கட்சி சார்பாக நடக்கக்கூடிய கூட்டங்கள் அல்லது அவர் சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்ற பொழுது அங்கே பேசுகின்ற பேச்சுக்கள் மூலமாக அவை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். இன்னொன்று, இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் சென்று கொண்டே இருக்கு. திரு ஆதவ் அர்ஜுனா, துணை பொதுச் செயலாளர் ஒருவரான விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஒருவரான திரு ஆதவ கிருஷ்ணா அவருடைய பேச்சும் தொடர்ந்து ஒரு சர்ச்சையாகி கொண்டிருக்கிறது. அவர் மீண்டும் அந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தினை அவர் தன்னுடைய பேச்சின் மூலமாகவும் வெவ்வேறு செயல்பாடுகள் மூலமாக அவர்கள் வந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஸோ இதற்கு என்ன பதில் என்பது திரு திருமாவளவன் நேரடியாக பதில் மீண்டும் வலியுறுத்திய பிறகு அது வரவில்லை அப்படிங்கிறத வந்து பார்க்க முடிகிறது. ஆனால் அதிமுக தரப்பில் அதிமுக குறித்த தன்னுடைய பார்வையினையும் திரு திருமாவளவன் தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. திமுக கூட்டணியில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு, இன்னொரு புறம் அதிமுகவினுடைய அந்த பலகீனங்களையும் அவர் சொல்ல தவறுவதில்லை. தன்னுடைய சந்திப்புகள்ல சமீபமாக அவருடைய பேச்சில் வந்து அவர் பாஜகவிற்கான ஒரே வாய்ப்பாக அதிமுக தான் இருக்கிறது. எனவே அவர்கள் வந்து தங்கள் அவருடைய அந்த வாக்கு சதவீதத்தை அல்லது தங்கள் இருப்பை நிலைநிறுத்துவதற்கு அல்லது புதிய கணக்குகளை அல்லது தங்களுடைய தொடங்குவதற்கு இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக பாஜக தொடர்ந்து அதிமுகவை நோக்கிதான் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்களுக்கான ஒரே வாய்ப்பாக அதுதான் இருக்கிறது என்பதனையும் அவர் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. இந்த வாரத்திலும் அது போன்ற கருத்துக்களை, செய்திகளை அவர் செய்தியாளர்களுக்கு வழங்கினார் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். நான்காவதாக மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக திமுகவின் இந்த உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் சில தீர்மானங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானங்களில் முக்கியமாக சட்டப்பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பரப்புரையை, அதாவது பிரச்சாரத்தை தொண்டர்கள் இப்போதிருந்தே தொடங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டளை அங்கிருந்து வந்திருக்கிறது. எனவே தேர்தலுக்கான காலகட்டம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷம் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல திமுக இது போன்ற ஒரு முன்னெடுப்பை தொடங்கியுள்ளது. தொண்டர்களுக்கு நேரடியாக இந்த அறிவிப்பினை அவர்கள் வெளியிடுகிறார்கள். இப்போதிருந்தே நம்ம களப்பணியை தொடங்கணும், பிரச்சாரத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்ல, அதாவது நம்ம மக்களுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும். அதன் மூலமாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என்ற ஒரு கூக்குரல் அங்கே எழுப்பப்படுகிறது அப்படின்னு சொன்னா, ஸோ அரசியல் களத்தை வந்து இப்போதே தங்களுக்குரியதாக மாற்றுவதற்கான பணிகளை திமுக தொடங்கிவிட்டது என்பதை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அரசியல் பார்வையாளர்கள் அல்லது அரசியல் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக தான். ஏன்னால் விஜய் புதிய கட்சியை தொடங்கிய பிறகு திமுக அதை பற்றி பெரிய கவலைப்படவில்லை என்று வெளியில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட தங்களுடைய வாக்குகள் எந்த வகையிலும் பிரிந்துவிடக்கூடாது, நமக்கு புதிய உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும், புதிய வாக்குகள் சேர வேண்டும்ங்கிறத தாண்டி ஏற்கனவே இருக்கக்கூடிய தங்களுடைய அந்த வாக்கு வங்கிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஒருபோதும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் திமுக தெளிவாக இருக்கிறது. எனவேதான் அந்த கட்சி தங்களுடைய தொண்டர்களை களத்தில் இறங்கி வேலை செய்வதற்கான அந்த முடுக்கி விடுவதற்கான பணியை செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா விஜய் எவ்வளவு வாக்களை பெறுவாருங்கிறது வந்து நமக்கு சரியா தெரியலை. ஆனாலும் கூட அவரால் எதுவும் முடியாது, பெரிய அளவில் வெற்றி பெற்று விட முடியாது, மேலே வந்துட முடியாதுன்னு சொல்லி நாம் வந்து இருந்து விடக்கூடாது, இப்போதே களத்துக்கு தயாராக வேண்டும் என்பதை உணர்ந்து திமுக தன்னுடைய வேலையினை தொடங்கிவிட்டது என்ற ஒரு பார்வையினை அரசியல் பார்வையாளர் வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக குறித்தும் அதே ஒரு அதிமுகவும் தன்னுடைய அரசியல் பணிகளை அல்லது இரண்டாயிரத்தி இருபத்துக்கான தங்களை தயார்படுத்தக்கூடிய வேலைகளை செய்யும் பொருட்டு மாவட்ட அளவில் உள்ள கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அங்கே சில சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள், அதாவது இணைந்திருக்க வேண்டும், கட்சி இணைய வேண்டும் என்பது போன்ற திரு கே பி முனுசாமி போன்றவர்களுடைய அந்த பார்வை, திரு திண்டுக்கல் சீனிவாசன் சொன்ன கட்சிகள், சிறிய கட்சிகள் குறித்து அவர் பேசிய பேச்சு, இது எல்லாமே வந்து பெரிய அளவில் இந்த வாரம் விவாதிக்கப்பட்டது. எனவே நம்ம ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் தங்களுக்கான அந்த வேலைகளை தொடங்கிவிட்டார்கள். திமுக பொறுத்தளவில் நாம் அடிக்கடி சொல்வதுதான், அவர்களுடைய அந்த கூட்டணி என்பது பலமாக இருக்கிறது. அந்த கூட்டணியினுடைய இருக்கக்கூடிய கட்சிகளும் சில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவர்கள் தாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம் என்பதனை ஒவ்வொரு முறையும் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே அந்த ஸ்ட்ராங்கான கூட்டணி. பட் ஆனால் அதன்னும் என்ன சொல்வது, முழுமையான வாக்குகளாக இன்னும் கூடுதல் இடங்களை பெறுவதற்கான முயற்சியாக அவர்கள் அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்தளவு இன்னும் அவர்கள் ஒரு வலுவான ஒரு கூட்டணியை அமைக்க முடியவில்லை. விஜய் எதிர்பார்த்தார்கள், ஆனால் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டதன் மூலமாக நாங்கள் அதிமுகவோடு எந்த விதமான கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை ஈடுபடவில்லை என்ற அறிக்கை வெளியிட்ட பிறகு அதற்கான வாய்ப்புகளை அதிமுக இன்னும் என்ன மாதிரியான ஒரு அணியை நாம் கட்டமைக்க முடியும் என்ற ஒரு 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 நிலையை நோக்கி அவர்கள் யோசனையை சிந்தனையை நோக்கி அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு நெருக்கடி அதிமுகவிற்கு இருக்கிறது, திமுகவிற்கு அந்த நெருக்கடி இல்லை. ஆனால் அது தன்னை பலப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இந்த இருவரும் கட்சிகளும் தங்களை முழுமையாக தயார்படுத்தல் வேலையினை தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் என்னுடைய முக்கியமான செய்தி. எனவே பல்வேறு விஷயங்கள், பல்வேறு தகவல்கள், ஒரு சிலவற்றை நாம் இங்கே news and views வழியாக இங்கே வைத்திருக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.